தெய்வத்தினுடைய உருவம் தெரியணும்னா சிவபெருமான் எப்படி இருப்பார் நம்ம நேர்ல கண்டிருக்கோமா?
என்ன கிடையாது.
மாயாண்டி Sudalai இப்படித்தான் இருப்பான்னு நம்ம நேர்ல பார்த்திருக்கோமா?
அதுவும் இல்லை,
இல்ல பேச்சியம்மா இப்படித்தான் இருப்பான்னு நம்ம யாரும் நேர்ல கண்டோமா?
கிடையாது.
கிடையாது.
அதாவது இந்த சிலையை உருவாக்குதாக பார்த்தீங்களா?
ஆமா,
சிலையை உருவாக்கும் போது அப்படியே அலங்கார பூஜை நடக்கும் போது Sudalai இப்படித்தான் இருப்பாரோ அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
உருவாக்கும் பொழுது நடக்கும்போது இப்படித்தான் இருப்பாரோ உதாரணத்துக்கு. ஆமா,
அப்ப தெய்வத்தினுடைய உருவத்தை தெரிந்து கொள்ளணும்னு சொன்னித்தான் அந்த சிவபெருமானுடைய வடிவத்திலே இதோ அமர்ந்திருக்கிறார்களே.
என்ன யாரு
நாமளை பெற்றெடுத்த தந்தையை ஆண்டவன் படைத்தார்.
படைத்தார்?
சிவன் வடிவத்திலே ஆண்களை படைத்து சிவசக்தி இருக்காளே பேச்சு பரமசக்தி, அந்த அம்மாளுடைய வடிவத்திலே நாமளை பெற்றெடுத்த தாய்மார்களையே ஆண்டவன் படைத்தார்.
சரி, ஆமா தாயி என்ன படைத்தார்?
அப்ப சிவன் வடிவத்தில் ஆண்களையும் சக்தியின் வடிவத்தில் பெண்களையும் படைத்து அப்ப தெய்வம் இப்படித்தான் இருக்கும்னு தெரியணும்னு தான் இந்த உருவத்தில் நம்மளை படைச்சாராம்.
படைத்து, ஆமா அதுக்கு தான் படைஞ்சிருக்காரு.
ஆண்கள்லாம் யாருடைய அம்சம்?
யார் அம்சம்?
சிவபெருமானுடைய அம்சம்.
ஆமா சிவனுடைய அம்சம். நாங்க யார் அம்சம்?
பெண்கள் எல்லாம் யாருடைய அம்சம்? பெண்கள் எல்லாம் சக்தியின் அவதாரம்.
ஆமா சக்தி அவதாரம்.
அதனால பொம்பளை நீ சாதாரணமா நினைக்க கூடாது.
நாங்க என்னைக்கு நினைச்சோம்?
ஆ
என்னைக்குமே பொம்பளை சாதாரணமா நினைக்க மாட்டோம், லேசா நினைப்போம்.
நினைக்க கூடாது. அப்படியா?
ஆமா
நாமெல்லாம் காலையில காலையில எந்திரிச்ச உடனே,
எல்லாம் ஒண்ணு தானே. அப்படி நினைக்க போய்த்தானே உன் வீட்டுக்காரி உன்னைய போட்டு வெளுக்கா.
என்ன வெளுக்கா?
ஆமா, நாமெல்லாம் காலையில வீட்டில் எந்தி தூங்கி முழிச்சு எந்திரிச்ச உடனே என் வீட்டுக்காரி காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டு தான் வெளியே வருவேன்.
சரி,
நீ எல்லாம் மனுஷன்.
ஆமா
ஆமா, அவள் வந்து சக்தின்னு அம்சம்,
ஆ, எல்லாருக்கும் அப்படி கிடைக்கணுமே. ஆ
அப்படியா?
அதனால அப்படி தொட்டு கும்பிட்டு தான் வெளியே போவேன்.
அதனால
ஆமா
ஆ
ஆண்டவன் நாமளையெல்லாம் இவ்விதமாகவே உலகத்திலே இறைவன் படைத்து
பொம்பளை காலில் போய் தொட்டு கும்பிட்டா பக்கத்துல உள்ளவங்க நல்லா மதிப்பாங்க.
நல்லா மதிப்பாங்களா?
ஆமா, இவன் இவன்
உனக்கு பக்கத்து வீட்டுக்காரன் சாப்பாடு போடுதானா, உன் வீட்டுக்காரி சாப்பாடு போடுதாளா?
வீட்டுக்காரி தான் போடுதா.
பிறவு என்ன?
இருந்தாலும் பொம்பளை எங்க வைக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. காலில் போய் விழ முடியுமா ஐயா? ஆ பொம்பளை காலில் விழ முடியுமா?
என் காலில் விழுந்தா என்ன குறையவா போற?
அதானே கேட்டேன்.
ஆ உன்ன மாதிரி ஆம்பளை இருக்க போய்த்தானே பொம்பளை அப்படி நினைக்காங்க.
நாமெல்லாம் விழவே மாட்டேன். காலில் ஒரு ஆமா நான் காலில் ஒரு மிதி நாளுக்குன்னு மிதிச்சுட்டு அம்பாட்டு கோடியாருவேன்.
பரவாயில்ல, நாளைக்கு பரவாயில்ல,
ஆ கண்டா பயப்படணும். ம் நான் பயப்படுவேன்.
நாளைக்கு தெரு தண்ணிமா நிக்கையில தெரியும்.
சரி, ஆ
அவர் சபையில தான் பீத்துதாரு.
ஆமா,
சரிதான்.
நேற்று வீட்டுல நடந்த கதை யாருக்கும் தெரியுமா?
அது வீட்டில் இருந்து வீட்டில் தான் தெரியும், யாருக்கு தெரியும் அது.
பிறவு என்ன?
ஆமா
ஆனா பிறந்த ஆம்பளை காட்டுக்கு வேலைக்கு போயிட்டு களைத்து போய் வீட்டுக்கு வந்தாருன்னா அவருக்கு பணிவிட பார்க்கலாம்.
சரி, பார்க்கலாம்.
ஒன்ன மாதிரி இருந்தா பணிவிட செய்ய முடியுமா?
என்ன மாதிரி ரோடு ரோடா சுத்திட்டு வர்றவனுக்கு எப்படி பண்ணிவிட செய்வா?
அந்த காலம் ஆனா பிறந்த ஆம்பளை அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்திரித்து அந்த ஐயா தோல்ல ஒரு மம்பட்டியை தூக்கி போட்டு காட்டுக்கு வேலைக்கு வருவார்.
என்ன சரிதான். சரி, சரிதான்.
வேலைக்கு வந்தாருன்னா அடேங்கப்பா, பேயாமலை பெருமலையில ஒரு கோட்டை விதப்பாட்டையும் ஒத்தையில வரப்போட்டுவாரு.
என்ன எப்படி? அதாவது பேயா மழை பெருமழை நல்ல மழை தான்.
ஆ
ஆ
நேத்து முந்தானத்து பெஞ்ச மழை மாதிரி பெஞ்சா அவர் எங்க மம்பட்டி வச்சு வெட்டுவாருன்னு
ஆமா அம்மா
அவர் வெள்ளத்துல நீச்சல் தான் அடிக்கணும் பிறகு.
கேட்டேன். ஆமா, வெட்ட முடியாது.
அப்படியெல்லாம் வருமா?
அவர் வெட்டக்கூடிய நேரத்துல வந்து ஆ புயலா?
நமக்கு வந்தது மழை இல்ல, பெரிய புயல். பிறவு
புயல் ஒரு பெரட்டு பெரட்டிருச்சு.
பிறவு எதுக்கு?
ஏம்னு கேட்கணும். மழை இல்லை மழை இல்லைம்பாங்க.
அம்மா
நம்ம ஊர் ஊருக்கு போய் மழைக்கா வேண்டி வேண்டணும் சாமிகளை.
ஏ தாத்தா,
ஆ
என்ன என்னது?
உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். நம்ம கடையத்துக்கு போனோம் பாரு.
நம்ம போனோம்.
கடையத்துக்கு போயிட்டு மைக்கில் சொல்லிட்டு வந்தோமா.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமா,
முந்தா நாள் அந்த அம்மா போன் போட்டு, உண்மையிலேயே
சரி.
என்ன சொன்னா?
முந்தா நாள் அந்த அம்மா போன் போட்டு, ஏ தங்கம், நீங்க வந்த நேரம் எங்க ஊரும் செழிச்சு போச்சு, நாடும் செழிச்சு போச்சு, தாத்தாவுக்கு ஒரு நன்றியை சொல்லிருன்னு நேத்தையே சொன்னா பாத்துக்கோ.
சரி, ஆ சரி, ஆமா குளமெல்லாம் நான் சொன்ன இடம் பூரா மழை பெய்யும்னு சொன்னேன். நீ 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 என்ன அடி இழுத்து விடன்னு சொல்லி போன் போட்டு வர சொன்ன ஆண்டவனா பார்த்து மழையும் புயலுமா.
அந்த அம்மா போ ரெண்டு நாளைக்கு முன்னாலே போன் போட்டுச்சு. மழை ஏவி விட்டார்.
ஆமா, ஏகப்பட்ட செழிப்பு எங்க பார்த்தாலும்.
ஆ
இந்த ஐயாவுடைய வாசல்ல அவருடைய அருள்ல நல்ல செழிப்பு.
அத மாதிரி
செழிப்பு.
ஆனா அவர் ம மம்பட்டியை வெட்டும் போது பருவ மழையா பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
அவர் பருவமழையா பேஞ்சாத்தானையா வரப்பு விட்ட முடியும்.
அதேதான் அதேதான், முடியாது முடியாது.
வெள்ளக்காடா இருந்தா போக முடியுமா? அவர் பேயாமலை பெருமழையில வீர சமத்த விக்ரமாதித்தனுக்கு ஒரு கோட்டை விதப்பாட்டையும் ஒத்தையிலே வரப்பட்டினாராம்.
சரிதான், அதெல்லாம் மனுஷன்.
அவருக்கு சம்பளம் எவ்வளவுங்க?
எவ்வளவு என்ன ரொம்ப குறையா இருக்கு.
ஒன்னே கால் ரூபா. அப்போ பெரிய துட்டு இல்ல.
நம்ம ஒன்னையாயிரம் ரூபானா ரொம்ப பெரிய பெரிய துட்டு.
ஆ ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு கணக்கு வரும்.
இன்னைக்கு உள்ள மதிப்பு நம்ம கணக்கு வரும்.
அப்போ ஒன்னே கால் ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு வந்து அந்த ஐயா வீட்டுக்காரி கையில கொடுத்தார்.
கொடுத்தா
பெண்ணா பிறந்தவா எனிவா, புருஷன் வரங்குள்ள ஒரு சோறுகறிய பொங்கி ஒரு முட்டையை கிட்டைய அவிச்சு ஒரு வெந்நிய கிண்ணிய போட்டு அந்த ஐயா வரும்போது இந்த அம்மா எப்படி நிப்பா?
என்னைவா பொங்கி சரிதானே? சரிதான். ஆஹா, எப்படி நிப்பா?
சிரிச்ச முகம் ஸ்ரீதேவி. அப்ப இந்த ஆஸ்பத்திரிலாம் இல்ல, இந்த டாக்டர் கிடையாது.
கிடையாதோ? சரி, இல்ல இல்ல.
அப்போ ஆஸ்பத்திரினா ஊருக்கு ஒரு குடிமகா மருத்துவம்னு ஒரு ஆள் இருப்பா.
அவன் வரும்போது ஒரு பன்னெண்டு ரூபாய் கொண்டு வருவா.
எதுக்கு ஒண்ணு கொத்தவா?
உடனே என்ன கொத்த வருவாளோ, கோப்பல இருக்கிறது கொண்டு வருவா.
பிறவு கொப்புல இருக்க பண்ணருவா.
அதேதான், அதோட வேலை முடிஞ்சு போச்சு.
சரிதானே? அந்த காலம் வந்து ஊருக்கு ஒரு மருத்துவம் மட்டும்தான் இருப்பாங்க.
சரி, என்ன என்ன?
இப்போ அப்படியா இருக்கு? ஒரு ஊருக்கு நாலு ஆஸ்பத்திரி இருக்கு.
ஏ அப்பா,
நாலு ஆஸ்பத்திரியிலையும் டாக்டர்னா கணக்கு இல்லை.
என்ன? இல்ல இல்ல.
கண்ணுக்கு டாக்டரு, மூக்குக்கு டாக்டரு, பல்லுக்கு டாக்டரு, தொண்டைக்கு டாக்டரு, காதுக்கு டாக்டரு, கைக்கு டாக்டரு, நரம்புக்கு டாக்டரு, தலை முடிக்கு கூட டாக்டர் வந்தாச்சு.
ஆ டாக்டரு டாக்டரு டாக்டரு.
இப்போ எந்த பிரச்சனையா இருந்தாலும் டாக்டரை பார்த்துடலாம்.
ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் டாக்டரு. அதானே கேட்டேன்.
முடி வளர்ந்தாலும் டாக்டரு, முடி வரலைனாலும் டாக்டரு, ஆமா சொட்டையா இருந்தாலும் முளைக்க வச்சிருவாங்க.
ஆமா, அதானே கேட்டேன். ஆமா, முளைக்க வச்சிடலாம்.
இப்ப அப்படி மா காலம் மாறி ஆச்சு. அவருக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்ட.
ஆமா ஆமா, உன்னுடைய வாயை சும்மாவே இருக்காது.
உன் வாயி கிழிஞ்சு போன மணிப்பாசு மாதிரி, சிப்பு இல்லாத மணிப்பாசு மாதிரி.
ஆமா ஆமா, சிப்பு இல்லாத மணிப்பாசு. ஆமா, சிப்பு போட்டாலும் நிக்காது வாய்.
ஆஹ,
ஆமா, சிப்பை போட்டு பூட்டினாலும் நிக்காது.
வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்ட.
ஆ, வந்த இடம் பெரிய இடம், வாய் வச்சுட்டு சும்மா இருந்தா யார் இருக்கா?
நீ கேட்க கேள்வியில எனக்கு நீ அம்மா சாப்பிடுகிறோம் அப்படின்னா அந்த சாப்பாட்டுக்கு தகுந்த மரியாதை மதிப்பை கொடுக்கணும்.
என்ன? ஆமாம்மா. என்னய்யா? ஆமா, மதிப்புனா சாப்பாடுக்கு எப்படி கொடுக்க முடியும்?
சாப்பாடுக்கு எப்படி கொடுக்கணுமா?
அதானே கேட்டேன்.
வீட்டுக்காரி சாப்பாடு வச்சு தட்டில் போட்டு தந்தான்னா ஆர்வம் இல்லாம சாப்பிடணும்.
நான் என்னைவன் நான் என்னைவன் தெரியுமா?
என்ன
கவ அதாவது என்னமோ சத்தம் போடுவேன்.
ஆ ஆ
சத்தம் போடுவான்ட்டு கவக்கு கவக்குன்னு என் பாட்டுக்கு அள்ளி போடுவேன்.
சரி.
எப்படி மேலேக்கு நிமிந்து அள்ளி போடுவேன்,
ஆமாம்,
மேல்நிக்கு அள்ளி போட்டா உன் மூஞ்சிலெல்லாம் விழும்.
இல்லை வாய்க்கு நேரம் போடுவேன்.
அப்படியா?
போட்டு சாப்பிட்டு ஒரே ஓட்டம்.
அப்படி அள்ளி போடுவது தப்பு இல்லை.
ஆ
கட்டிய மனைவி வந்து கஷ்டப்பட்டு கடன் வாங்கி சோத்தை ஆக்கி வச்சான்னா இந்த குடியார போய் குடிச்சு வந்து என்ன செய்தான்?
சரி சரிதான். என்னைதான் சரிதானே.
சோத்தை தூக்கி தூர தட்டுதான். அப்படி தட்டலாமா?
அவன் போதையில சாப்பிட முடியல,
அப்படி தட்டுத பேருக்கு சோறு கிடைக்காது.
கிடைக்காதான் அலைதான் ரோடு ரோடா.
ஆ
சாப்பாட்டை வந்து மதித்து சாப்பிடணுமா?
சரி, என்ன வேணும்?
அப்படின்னா சாப்பாடு வச்சு தரும்போது அதை குறை சொல்லாம சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
ஒரு பருக்கு கீழே விழாம சாப்பிடணும். ஒரு பருக்கு கீழே விழுந்தாலும் அதை தட்டில் எடுத்து வச்சு சாப்பிடணும்.
சரிதானே, சாப்பிடணும்.
அண்ணாந்து வாயில் அள்ளி போடக்கூடாது.
போடக்கூடாது.
தலையை குனிந்து மரியாதையை அந்த பூமிக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் விவசாயிகளுக்கு நன்றி சொல்லத்தான் அப்படி நம்ம குனிந்து சாப்பிடுகிறோமா?
ஓ, குனிஞ்சி சாப்பிடணுமோ?
ஆ, தண்ணியை ஏன் நம்ம அண்ணாந்து குடிக்கிறோம்?
எதுக்கு
ஆகாயம் வருணன் பொழிந்தா தானே நம்மளால சாப்பிட முடியும், தண்ணி கொடுக்க முடியும்.
ஐயா? அவர் வர்ணதேவன் இல்லைன்னு சொன்னா நமக்கு மழையே கிடையாது.
அந்த வருணனுக்கு நன்றி சொல்வதற்குத்தான் நம்ம தண்ணி குடிக்கும் போது அண்ணாந்து குடிக்கணும்னு சொல்லுவாங்க.
அண்ணாந்து குடிக்கணும்னு சொல்லுது வாசம் தான்.
ஒரு அன்னத்தினுடைய மதிப்பு என்ன தெரியுமா?
ஆ சொல்லு.
அதாவது
ஆ
என்னய்யா?
ஒரு காலத்திலே வள்ளுவனும் வாசுகியும் வாழ்ந்து வந்தார்கள்.
சரிதானே.
வள்ளுவனும் வாசுகியும் வாழ்ந்து வரும்போது வள்ளுவருக்கு வாசுகி அம்மா ஒரு தளவாழ இலைய போட்டு, தளவாழ இலைய போட்ட உடனே அதுக்கு ஒரு டம்ளர்ல தண்ணி கொண்டு வைப்பா.
ஆ ஆ சரி. ஆ ஆ தண்ணி கொண்டாந்து வைப்பா.
தண்ணி கொண்டு வைப்பா, மறுபடி உப்பை கொண்டு வைப்பா. அதோடு அன்னத்தை வைத்து விட்டு கடைசியா ஒரு ஊசி கொண்டு வந்து வைப்பாளாம்.
சரி, நம்ம இலையில கொண்டாந்து வைப்பா.
ஆமா, அந்த ஊசி எதுக்கு?
சரி, இப்ப உள்ள விட்ட ஊசியை கொண்டாந்து வச்சா உன் தொண்டையில இடிக்கவா அந்த ஊசியை கொண்டு வர சொன்னேன்
எதுக்கு? பிற இப்போ உங்களுக்கு அப்படித்தான் செய்ய வேண்டியிருக்கு.
அப்படின்னு சொல்லுவாங்க.
அன்னத்தையும் வைத்து உப்பையும் வைத்து தண்ணியை வைத்து அந்த அம்மா சாம்பார் கூட்டு கறி குழம்பெல்லாம் எடுத்து பழுமாறினான்னா கடைசியில ஒரு ஊசியும் கொண்டு வந்து வைப்பாளாம்.
ஆ சரிதான். ஆமா, உன் கொண்டாந்து வைப்பா.
ஆமா, அந்த ஊசி எதுக்குன்னு கடைசியில தெரிய போகுது.
சரி, அதானே கேட்டேன்.
அப்ப இப்படியே பல காலமா வாசுகி அம்மா வள்ளுவருக்கு சாப்பாடு வைத்து கொண்டிருக்க ஒரு நேரத்துல வாசுகி அம்மா கேட்டாளா, ஐயா அங்க வாங்க, நானும் எத்தனையோ வருடம் உங்களுக்கு சாப்பாடு வைக்க, இதுவரைக்கும் இந்த டம்ளர்ல இருக்க தண்ணியும் நீங்க எடுக்கல, இந்த ஊசியவும் நீங்க எடுக்கலையே, இந்த ஊசியை நீங்க எதுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னாலாம்.
சரி, அம்மா வயசாகி போச்சுல. என்ன? சரி. ஆ எடுக்கல. ஆமா, எதுக்கு வச்சிருக்கிய?
அப்ப இந்த வள்ளுவர் சொன்னாரா சொன்னாரா எம்மா வாசுகி, இதுவரைக்கும் நீ அன்னம் அன்னம் படைத்திருக்கிற, நானும் அதை மிச்சம் வைக்காம சாப்பிட்டிருக்கேன்.
என்ன? என்னம்மா? சரி சரி
ஒருவேளை நீ அன்னத்தை வைக்கும் போதோ இல்லை நான் எடுத்து சாப்பிடும் போதோ ஒரு பருக்கை ரெண்டு பருக்கை கீழே விழுமையானா
சரிதான்.
சரிதான்
இந்த ஊசியினால அந்த பருக்கையை குத்தி அந்த தண்ணியில முக்கி சாப்பிடுவதற்கு தான் இந்த ஊசின்னாராம்.
சரிதான்.
ஆனா அந்த ஊசிக்கு வேலையே இல்லை.
ஏன் இல்லை வேலை?
அந்த அம்மாலும் சாப்பாடு பழுமாறும் போது கீழே சிந்தல, வள்ளுவரும் சாப்பிடும் போது ஒரு பருக்கை கூட கீழே விழவில்லையா.
சிந்தலை. அதனால
அதனால அந்த அன்னத்திற்கு அத்தனை மதிப்பு கொடுத்தார்கள்.
மதிப்பு கொடுத்தாரு. ஊசிக்கு மேல இல்லை, தண்ணிக்கு மேல இல்லை.
தண்ணிக்கு வேலை இல்லை.
அதே மாதிரி.